ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்ன நிறைய பேரோட பிக்சர்ஸை ஷேர் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம வெக்கேஷனுக்கு சிங்கப்பூரில் இருக்கிற இந்த டைமில் நம்ம ஊரில் திருவிழா நடந்துச்சு. நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஊரில் செம்மையாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அவங்களெல்லாம் தான் நம்ம வீடியோவில் பார்க்குறோம். ஊர் திருவிழா அப்படின்னாலே வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ எங்கே எங்கே இருந்தாலும் எவ்வளோ பிஸி ஷெடியூலில் இருந்தாலும் எல்லாரும் இந்த ரெண்டு நாளுக்காக டிக்கெட் போட்டு கண்டிப்பாக வந்து திருவிழாவை அட்டன் பண்ணிடுவாங்க. பட் நம்ம தான் இந்த வருஷம் மிஸ் பண்ணிட்டோம். நம்ம ஊர் வந்து த்ரீ டிவிஷன்ஸாக இருக்கும். அதாவது நம்ம ஊரில் ரெண்டு நாள் திருவிழா நடக்கும். புரவி எடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் நாள் வந்து மூணாவது ஊர்லேருந்து நடுவில் இருக்க ஊருக்கு குதிரை வரும். ரெண்டாவது நாள் அங்கேருந்து ஐயனார் கோவிலுக்கு குதிரையெல்லாம் போயிடும். ஃபஸ்ட்டு ரெண்டு பெரிய குதிரையும் அரண்மனை புரவி அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றது எல்லாமே வேண்டுதல் குதிரை தான். இந்த வருஷம் நம்ம வீட்லேயே நம்ம அண்ணனுங்க ரெண்டு குதிரை எடுத்து விட்டாங்க. நான்வெஜ் விருந்து, சாமியாட்டம், குதிரை தூக்குறதுன்னு இதுக்கு நடுவில் நைட்டில் நாடகம், பாட்டு கச்சேரின்னு ரொம்ப சூப்பராக இந்த ரெண்டு நாளுமே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம வீடியோ எடுக்கும்போது சிலர் பேர் முகத்தை மறைச்சிக்கிட்டாங்க, சிலர் வந்து நின்று போஸ்ட் கொடுத்தாங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த ரெண்டு நாளில் எல்லாரையும் பார்க்கலாம், பேசலாம். நம்ம சின்ன வயசில் பார்த்தா யாரையாச்சும் கூட ரொம்ப வருஷம் கழித்து பார்க்குற வாய்ப்பு எல்லாமே இந்த திருவிழாக்களில் தான் கிடைக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி திருவிழாக்களுக்கு போகிறது பிடிக்குமா அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.